ஐம்பது எழுபத்தஞ்சு வருஷம் முன்னாடி கோவில் நிலங்கள் வருமானம் விட்டுதில்லை, ஆக்கிரமிப்புகள் அனுபவிக்கிறான்னு சொல்லி எடுத்தீங்க. எழுபத்தஞ்சு வருஷம் கழிந்தும் கூட இன்னமும் ஆக்கிரமிப்பு தான் இருக்கா? அப்போ உங்க அருகதை என்ன? எப்படி நீங்க நிர்வாகம் பண்ணீங்க? அறுபது எழுபத்தஞ்சு வருஷமா நிலத்தெல்லாம் கோட்டை விட்டு உட்காந்துருந்தீங்க. ஏழாயிரம் ஏக்கர் எடுத்து நாலு வருஷம் எடுத்தீங்கல்ல, ரெண்டே கள்ளி தான் வருமானம் எவ்வளோ வந்தது? ஒயிட் பேப்பர் அறிக்கை விடட்டும். அதே மாதிரி நாலு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் எழுபத்தெட்டு லட்சம் நாலு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ஏக்கர் விளைநிலங்கிறது எவ்வளோ வருமானம் வருது? இருபத்தொம்போது கோடி ஸ்கொயர் ஃபீட் மணி எவ்வளோ வருமானம் வருது? வெள்ளை வெள்ளை அறிக்கை விடட்டுமே இந்த கவர்மெண்ட் பார்க்கலாம். கோவில்களுடைய நிதியிலிருந்து அதை எப்படி செலவழிக்கணும், அதை எப்படி நம்ம மக்களுக்கு ஒரு நன்மை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற முடிவெடுக்க வேண்டியது ட்ரஸ்டீஸ் தான் எடுக்க வேண்டும்.
நிதியிலிருந்து அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சிக்கு ஆலய வழிபடுவோர் சங்கத்தின் மூத்த நிர்வாகி திரு கி நாகராஜன் அவர்களை ஸ்ரீ டிவி நேயர்கள் சார்பாக இந்த வார நிகழ்ச்சிக்கு இனிதே வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
சார், தொடர்ந்து ஹெச்ஆர்என்சியில வந்து பல்வேறு சீர்திருத்தங்களை கொண்டு வரோம், இது வந்து தெய்வமே சந்தோஷப்படக்கூடிய ஆட்சி, பல்வேறு கோவில்களுக்கு குடமுழுக்குகளை முன்னெடுத்திருக்கிறோம் அப்படின்னு தொடர்ந்து ஹிந்து அறநிலையத்துறை அமைச்சர் sekar babu அவர்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் அவர் ஒரு பிரச்சாரமாகவே அதை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ சமீபத்தில் பார்த்தோம்னா ஒன்று பாகம் ஒன்று பாகம் ரெண்டு, இப்போ சமீபத்தில் பாகம் மூன்று புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓரு கோவில்களில் கடந்த நான்கு ஆண்டுகளில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து கடந்த நான்கு ஆண்டுகளில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓரு கோவில்களில் ஏழாயிரத்தி அறுநூறு கோடி மதிப்புடைய ஏழாயிரத்தி அறுநூறு ஏக்கர் நிலங்கள் மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தகவல்கள் அந்த தரவுகள் எல்லாம் அந்த புத்தகத்துல வெளியிட்டிருக்கோம் அப்படிங்கக்கூடிய செய்தியை சொல்லியிருக்காரு சார். இப்போ என்ன கேள்வி வருது அப்படின்னா, சில இடங்களில் இன்னும் வந்து இந்த தொடர்ந்து இவ்வளவு கோடிகள் மீட்கப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. சில இடங்களில போன சே நிகழ்ச்சியில கூட நீங்க சொல்லியிருந்தீங்க, வருமானங்கள் வந்து கோவில்கள் வந்து ஒருவேளை பூஜைக்கு கூட வந்து பண்ண முடியாத கோவில்கள் இருக்கு, விளக்கு போட முடியாத கோவில்கள் இருக்கு, ஒருவேளை அந்த அர்ச்சகர்களுக்கு வந்து போதிய சம்பளம் இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கக்கூடிய செய்தியும் ரெண்டுத்தையும் எப்படி பார்க்கறது சார்? இதை
போன முறை சொன்ன மாதிரி ஏழாயிரத்தி அறுநூறு கோடி மதிப்புள்ள நிலங்கள் எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க நாலு வருஷத்தில். ஸ்டாண்டர்டாக கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னாக்க, கோவில் இந்த நிலங்களை மீட்டு மீட்டெடுத்து என்ன வருமானம் மீட்டிருக்கீங்க? ஏன்னா இது இவ்வளோ இவ்வளோ கோடி வேல்யூ உள்ள நிலங்கள்
இன்றைய காலகட்டத்திற்கு தான் அந்த மதிப்பு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
மதிப்பு மதிப்பில் எடுத்திருக்கேன்னு சொல்றீங்க. ஆனால் இதில் இருந்த வருமானம் எவ்வளோ வந்தது நாலு வருஷத்தில்? அதான் முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த வருமானத்தை வச்சு தான் கோவில்கள் நடத்தப்படும். அவங்க டிபெண்ட் அந்த கோயில்கள் அந்த வருமானத்தை எதிர்பார்த்து தான் நடக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணணும்னாக்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டங்களை மாண்புமிகு மதிப்புக்குரிய ஓமந்தூரார் அப்போது நம்ம மெட்ராஸ் மாகாணத்துக்கு சீஃப் மினிஸ்டராக இருந்தார்.
முதல்வர்
அவர் இந்த நம்ம ஹெச்ஆர்என்சி ஆக்ட் முதல் முறையாக கொண்டு வர்றாரு. கொண்டு வரும்போது தமிழ்நாடு, அப்போ மெட்ராஸ் வந்து பல ஆந்திரா மாகாணங்கள், சில கர்நாடக மாகாணங்கள், சில கேரளா மாகாணங்கள் உட்பட்டிருந்தது.
பிரசிடென்சியாக தான் இருந்திருக்கு சார்.
மெட்ராஸ் பிரசிடென்சின்னு சொன்னாங்க. மெட்ராஸ் ஸ்டேட் கூட ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் மெட்ராஸ் ஸ்டேட் கூட பல மாகாணங்கள் ஆந்திர பிரதேசம் அப்போ தான் ஃபிஃப்டி சிக்ஸ் வாக்கில் தான் பிரித்தாங்க தனியாக. எனிவே, அவர் கொண்டு வந்தபோது இது முறை பல முறை சொல்லியிருக்க முன்னாடியே இந்த ஆக்ட் இருக்கே, அதன் அடிப்படை நோக்கம் அவர் எடுத்து உரைக்கிறார் அசம்பிளியில். அவர் என்ன சொல்றாருனாக்க, கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு கோவில்களில் நிலங்கள்லாம் ஆக்கிரமிப்பில் இருக்கு, அல்லது நிலங்கள் அனுபவிக்கிறவர்கள் கோவில்களுக்கு உரிய வருமானம் ஈட்டுவதில்லை அப்படின்னு ஒரு பட்டியல் போடுறாரு. பட்டியல் போட்டு அவர் வேற ஒண்ணுமே சொல்றதில்லை, இதான் சொல்லிட்டு இருக்காரு. கோவில்களுடைய சொத்துக்கள் ஒழுங்கா பராமரிக்காம அதிலிருந்து வருமானம் வரவில்லை, அதை நாங்கள் செய்வோம் அப்படின்னு எப்ப சொன்னாரு? நாப் ஐம்பது.
தொள்ளாயிரத்தி ஐம்பதுல
இந்த சட்டம் வந்தது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணுல வந்தது. அதுக்கு பிறகு திருத்தி அமைச்சு ஐம்பத்தி ஒன்பதுலாம் வந்தது. நாற்பது அறுபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இன்னைக்கும் கவர்மெண்ட்டு ஏன் இப்போ என்ன என்ன சொல்றாரு நம்ம மாண்புமிகு அமைச்சர், ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்டெடுத்தோம். ஆக்கிரமிப்பம் அனுமதித்தது யாரு? கவர்மெண்ட் தான் எடுத்தீங்க ஐம்பத்தொன்னுல ஐம்பது எழுபத்தஞ்சு வருஷம் முன்னாடி கோவில் நிலங்கள் வருமானம் விட்டதில்லை, ஆக்கிரமிப்புகள் அனுபவிக்கிறான்னு சொல்லி எடுத்தீங்க. எழுபத்தஞ்சு வருஷம் கழிந்தும் கூட இன்னமும் ஆக்கிரமிப்பு தான் இருக்கா? அப்போ உங்க அருகதை என்ன? எப்படி நீங்க நிர்வாகம் பண்ணீங்க அறுபது எழுபத்தஞ்சு வருஷமா நிலத்தெல்லாம் கோட்டை விட்டு உட்காந்துருந்தீங்க. எழுபத்தஞ்சு வருஷம் பிறகு மாறை தட்டி தோளில் துண்டை போட்டு நடக்கிறீங்களா? இந்த மாதிரி ஆறாயிரம் ஏக்கர் ஏழாயிரம் ஏக்கர்னு. சரி, ஆறாயிரம் ஏழாயிரம் ஏக்கர் எடுத்தீங்க, கரெக்டு. நம்ம கேள்வி கேட்டோம் என்ன எவ்வளோ வருமானம்னு. அந்த செய்தி அவங்களுக்கு சொல்ல முடியலை. என்னத்தினால சொல்ல முடியலை அப்படிங்கிறது வாசகர்கள் உங்கள் நேயர்களுக்கு அவங்களே அதை ஊகிச்சுக்கலாம்.
யூகிச்சுக்கிட்டோம்.
அடுத்த கேள்வி என்னன்னாக்க, மொத்தம் உள்ள கோயில்களுடைய சொத்துக்கள் பல முறை சொல்லுவோம், நாலு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ஏக்கர் விளை நிலங்கள், வித் நல்ல விளை நிலங்கள் அது அப் அப்பதான் கொடுத்துருக்காங்க கோயில்களுக்கு. அதை தவிர இருபத்தி ஒம்பது கோடி சதுர அடி மனைகள், இருபத்தி நாலு கோடி சதுர அடி கட்டம் கட்டடங்கள், இவ்வளோலாம் இருக்குது. ஒரு சின்ன இவங்க சொன்ன குறியீடு வச்சுங்க, ஏழாயிரம் ஏக்கர் ஏழாயிரம் கோடி மதிப்புங்கிறாங்கல்ல, முதல்ல எடுத்துப்போம்.
வேலாச்சாரம்
ஏழாயிரம் கோடிக்கு என்ன வருமானம் வர வேண்டியது? ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டால் ஏழு பர்சன்ட்டு எட்டு பர்சன்ட்டு. ரியல் எஸ்டேட்னாக்கா ரெண்டு பர்சன்ட் வச்சுக்கலாமா?
குறைந்தபட்சம்
ரெண்டு பர்சன்ட்டு. ஏழாயிரம் கோடி ரெண்டு பர்சன்ட் எவ்வளோ வருது? நூற்றி நாற்பது கோடி வருமா? ஒரு பர்சன்ட்ங்கிறது ஏழாயிரத்துக்கு எழுபத்தி நாலு கோடி, ரெண்டு பர்சன்ட் நூற்றி நாற்பத்தி நாலு கோடிமா?
பதினாலு பதினாலு
இப்போது ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னன்னாக்க, நாலு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் லட்சத்தி ஏக்கர் விளைநிலங்கள், இருபத்தொம்போது கோடி ஸ்கொயர் ஃபீட் மனைகள், இருபத்தி நாலு லட்சம் கோ இருபத்தி நாலு கோடி ஸ்கொயர் ஃபீட் கட்டும் கட்டடங்கள், இது எல்லாத்துலேருந்தும் இன்னைக்கு வரும் வருமானம் நூற்றி ஐம்பதோ நூற்றி அறுபது கோடியோ தான்.
மனைகள், நூற்றி அறுபது கோடி.
இது பார்த்தா ஒரு கேலி கூத்தா இல்லை இது? ஆக்கிரமிப்புல ஏன் ஆக்கிரமிப்பில் இருக்கு? அப்போ ஹெச்ஆர்என்சி ஒழுங்கா ஒழுங்கா நடக்கலையா இது? இத்தனை வருஷமா ஏன் ஆக்கிரமிப்பில் விட்டாங்க அதை? இதுலேருந்து நம்ம என்ன நமக்கு தெளிவாக புரிய வேண்டியது என்னன்னாக்க, இதெல்லாம் வெளிப்பூச்சி. எழுபத்தஞ்சு வருஷமா கோவில் நிலங்களை கையகப்படுத்தி அவங்க அவங்க யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நம்ம அரசாங்கம் பொதுமக்களுக்கு என்ன செய்ய வேணுமோ, அரசுடைய வருமானத்தில் செய்ய வேணுமோ, அதே கோவில் வருமானத்தில் கையை வச்சு செய்கிறாங்க. கோவில் நிலத்தை எடுத்து கலெக்டர் ஆஃபீஸ் கட்டுறாங்க, கோவில் நிலத்தை எடுத்து சென்ட்ரல் யூனிவர்சிட்டிக்கு நிலம் கொடுக்குறாங்க. அதுக்கு போதுமான கோவில்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கறது கிடையாது. கோவில் நிலங்களை எடுத்து slum development board, slum rehabilitation கட்டுறாங்க மெட்ராஸ்லேயே. இதுக்கு எல்லாத்துலேயுமே கோவில் நிலம் தான் கை வச்சிங்க.
கோவில்
இப்போ என்க்ரோச்மெண்ட் இப்போ அது என்ன பிரயோஜனம்? ஏழாயிரம் ஏழாயிரம் ஏக்கர் எடுத்து நாலு லட்சம் எடுத்தீங்களே, ரெண்டே கள்ளி தான் வருமானம் எவ்வளோ வந்தது? ஒயிட் பேப்பர் அறிக்கை விடட்டும். அதே மாதிரி நாலு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் எழுபத்தெட்டு லட்சம் நாலு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ஏக்கர் விளைநிலங்கிறது எவ்வளோ வருமானம் வருது? இருபத்தொம்போது கோடி ஸ்கொயர் ஃபீட் மணி எவ்வளோ வருமானம் வருது? வெள்ளையறி வெள்ளை அறிக்கை விடட்டுமே இந்த கவர்மெண்ட் பார்க்கலாம்.
இல்லை, இப்போ அப்படி பார்க்கும்போது இது ஆட்சிகள் மாறி மாறி வந்திருக்காங்க. ஸோ இந்த கடந்த நாலு வருஷத்துல முன்னாடி இருந்த ஆட்சியில் ஆக்கிரமிக்கப்பட்டதை தான் நாங்கள் இப்போ மீட்டு கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கக்கூடிய ஒரு பதில் வாதமாக இருந்தால் என்ன சொல்ல பண்ணலாம்?
இப்போ தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே தெரியும், அறுபத்தேழுலேருந்து இன்னி வரை இந்த இரண்டு திராவிட கழகங்கள் ஆட்சியில் தான் இருந்திருக்கு. மாற்றி மாற்றி தான் வந்திருக்காங்க. இப்போ அறுபத்தேழுலேருந்து எழுபத்தஞ்சு என்ன பண்ணீங்க? தொண்ணூத்தொன்று. அதான் வெள்ளை அறிக்கை விடுங்க, எந்தெந்த அந்தந்த ஆட்சியில் எவ்வளவு இல்லை இவங்களுடைய அறிக்கைப்படியே தொண்ணூறில் விட்ட அறிக்கையில் அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர் அப்படின்னாங்க. திடீர்னு நாலஞ்சு வருஷம் கழிச்சு நாலு லட்சம் இருபத்தெட்டாயிரங்கிறாங்க.
ஐம்பதனாயிரம்
எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. அப்பப்போ ஒரு இது எப்படின்னாக்க இவங்களுடைய குணம் எப்படின்னாக்க எல்லாமே ஒரு பப்ளிசிட்டி, இந்த சினிமா ஸ்டைல் தான். திடீர்னு அறிக்கை விட வேண்டியது, எந்த வித ஆதாரமும் கிடையாது, பொதுமக்கள் நம்பிட வேண்டியது. இப்போ இப்போ நம்ம அசம்பிளியில் கிட்டத்தட்ட இரநூறு அறிக்கைகள் விட்டுருக்காங்க.
நிறைய ஏகப்பட்டதை அறிவிச்சிருக்காரு.
அதை பற்றி நம்ம இப்போ பேசலாம், அது பிறகும் பேசலாம். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் விஷயம். அது ஏன் அது ஏன் இன்ட்ரெஸ்டிங்னாக்க, கோவில் சொத்துக்கள் ரெண்டு விதமான சொத்துக்கள் இருக்குது அவங்களுக்கு. ஒன்று இந்த மாதிரி நிலங்கள், அசையா சொத்துக்கள், அதுலேருந்து வருமானம். இரண்டாவது பக்தர்கள் காணிக்கையாக செலுத்துறாங்கல்ல, அது வருமான வருமானம் அந்த கோயில்களுக்கு இருக்குது.
கொடுக்கக்கூடியது
இப்போ சமீபத்தில் அசம்பிளியில் பல
திட்டங்களை அறிவிச்சிருக்காரு அறிவிச்சிருக்காரு.
திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. என்ன அது வந்து நிறைய இருக்குது, எல்லா இதுவுமே நல்லா எல்லாமே ஒரு மக்களுக்கு வரவேற்பு வர
பக்தர்களுக்கு வரக்கூடியவர்களுக்கு வசதி செய்து கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் இருக்கு.
ஆமாம், எல்லாம் வரவேற்கத்தக்கதான். ஆனால் இதில் என்ன கேள்வி எழுப்புறதுனாக்க, கோவில் வருமானத்தில் அரசு எப்படி இந்த முடிவெடுக்கலாம்? ஏன் இந்த கேள்வி கேட்குறேன்னாக்க, உச்சநீதிமன்றத்தில் ஜட்ஜ்மெண்ட்டே இருக்குது. கோவிந்த மேனன் ஜட்ஜ்மெண்ட்னு அப்போ இருந்த commissioner H R and C nineteen fifty one fifty two act படி உச்சநீதிமன்றம் சொல்லிக்கிறேன். அப்போ என்ன பண்ணிருக்கார் அந்த கோவிந்த மேனன் கமிஷனர் இருந்தபோது பல நிலங்கள் எடுத்து முப்பத்தி மூணு வருஷம் தொண்ணூற்றி ஒம்பது வருஷம் குத்தகைக்கு கொடுத்துருக்கிறார்.
குத்தகைக்கு
அந்த மாதிரி குத்தகை கொடுத்தது செல்லாது, கமிஷனர் தன்னிச்சையாக எந்த முடிவும் எடுக்க அவருக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னு ரொம்ப கிளியர் கட்டாக உச்சநீதிமன்றம் ஒரு அறிக்கை விட்டுருக்கு.
முடியாது.
அதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் கேஸு, can commissioner, அது எக்ஸாக்டாக அது ஜஸ்ட் டெல் you, அதுவும் உச்சநீதிமன்றம் கேஸ் தான். Purtapur versus Cane commissioner of Bihar அப்படின்னு ஒரு கேஸு, இன்ட்ரெஸ்டிங் கேஸு. ஏன்னாக்க இந்த can commissioner அப்படிங்கிறவர் வந்து எவ்வளவு சுகர் கேன் கரும்பு எவ்வளோ சாகுபடி பண்ணலாம், அது எந்த மில்லுக்கு ஒப்படைக்கலாம், அந்த மாதிரி ரூல் இருக்குது.
கரும்பு
அந்த can commissioner மேற்பார்வை தான் செய்ய முடியும். அவர் என்ன செய்கிறார், ஒரு முறை அரசாங்க உத்தரவின்படி நான் இந்த இந்த செயல்களை நான் செய்கிறேன்னு சொல்கிறாரு. அதை எதிர்த்து முறையீடு முறையீடு பண்ணாங்க அந்த அந்த கேஸில். அப்போ உச்சநீதிமன்றம் சொல்லிட்டுனாக்க, can commissioner தான் அந்த அதிகாரம் உண்டு, கவர்மெண்ட்டுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. அதனால can commissioner government சொல்லி நான் செஞ்சேன்னு சொல்றதுக்கு சொன்னாக்க தவறுன்னு சொன்னாங்க. அப்படி பார்த்தாக்க கோவில்களுடைய நிதியிலிருந்து அதை எப்படி செலவழிக்கணும், அதை எப்படி நம்ம மக்களுக்கு ஒரு நன்மை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற முடிவெடுக்க வேண்டியது ட்ரஸ்டீஸ் தான் எடுக்க வேண்டும்.
நிதியிலிருந்து
ட்ரஸ்டீஸ் அல்லாமல் கமிஷன் எடுத்தால் அதுவும் சட்டப்படி செல்லாது. அதுக்கும் மேலே கவர்மெண்ட் முடிவெடுத்தாக்க அது கம்ப்ளீட்லி இல்லீகல். எல்லாமே நல்லதுதான், ஆனாக்க அது என்ன ஆகுதுன்னு கேட்டாக்க கவர்மெண்ட்டு அவங்க ஏதோ அவங்க நிதியிலிருந்து மக்களுக்கு நன்மையை செய்யறதா செஞ்சு அதை ஒரு வெளிப்பூச்சி ஏற்படுத்துறாங்க.
செய்கிறது போல்
அது தவறு. இது வந்து கம்யூனிட்டி, அந்த கம்யூ நம்ம அந்தந்த கம்யூனிட்டி அவங்க நம்ம அவங்க கோயிலுக்கு நிதி எல்லாமே மக்கள் கொடுக்குற நிதி தான். இது சொத்துக்கள்லேருந்து வர நிதி கிடையாது, முக்கால்வாசி அதுலேருந்து தான் இவங்க பணத்தை எடுத்து செலவழிக்கிறாங்க.
காணிக்கையாக கொடுக்கக்கூடிய நிதியிலிருந்து தான் பல்வேறு நலத்திட்டங்கள் செய்கிறாங்க.
அது மக்கள் ஒரு நம்பிக்கை ஆதாரத்தில் கோவில்களுக்கு காணிக்கையை செலுத்துகிற பணத்தை எடுத்து அரசு, அதுவும் சட்டசபையில் எப்படி அறிவிக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குன்னு அவர் சொல்லணும் மாண்புமிகு sekar babu.
இது இது நம்ம அடுத்து இது ஒரு நிகழ்ச்சியாகவே எடுத்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிடுவோம் சார்.
ஏன்னா அந்த மாதிரி அதிகாரம் கிடையாது எந்திலுமே. ஏன்னா இது உச்ச இது உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றம் போனாக்க இது ஒரு கேள்விக்குறியா வர வாய்ப்பு இருக்குது. ஆனாக்க என்ன இப்போ திராவிட மாடல் கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னாக்க, உச்சநீதிமன்றம் சாதகமாக முடிவு கொடுத்தாக்க அந்த அட்வொகேட்ஸ்லாம் மெட்ராஸ் கூப்பிட்டு அவங்களுக்கு கிஃப்ட்லாம் கொடுத்து உச்சநீதிமன்றத்தை தலைமையில் வச்சு கொண்டாடுவாங்க.
கூப்பிட்டு வச்சு
அதே உச்சநீதிமன்றம் ஒரு அறிவு ஒரு அறிக்கையை விட்டு அந்த அறிக்கையின் பேரில் ஏதாவது ஒரு நீட் மாதிரி ஒரு ச வந்ததுனாக்க உச்சநீதிமன்றத்தை இவங்க மதிக்க மாட்டாங்க.
இல்லை இப்போது
அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஹெச்ஆர்என்சியை பொறுத்தவரை இந்த ஆதிகேசவலு மகாதேவன் ஜட்ஜ்மெண்ட் மாண்பு மதிப்புக்குரிய ஆனரபிள் ஆதிகேசவலு மகாதேவன் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து எழுபத்தஞ்சு டைரக்ஷன் கொடுத்தாங்க.
செவன்ட்டி ஃபைவ்
அது மேல்முறை மேல்முறையீடு போனாங்க. மேல்முறையீடுலையும் அவங்க இந்த அந்த ஜட்ஜ்மெண்ட் செல்லும்னு கொடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு அதில் ஒரு ஆர்டர் எழுபத்தஞ்சில் மாண்புமிகு sekar babu ஹெச்ஆர்என்சியில் நாங்கள் கோர்ட்டை மதித்து அதில் ஒரு ஆர்டர் நாங்கள் செயல்படுத்திருக்கோம் சொல்லிட்டோம், பார்க்கலாம்.
ஃபாலோ பண்ண சார், அந்த நீங்கள் சொன்ன மாதிரி இப்போது சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட அந்த இதை பற்றி நம்ம வேறு வேற ஒரு நிகழ்ச்சியிலேயே நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் சார். இப்போது அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஏழாயிரத்தி அறநூறு கோடி நிலங்கள் மீட்டெடுப்பு அப்படிங்கிறது அது ஒரு கண் துடைப்பு தான். அது வெள்ளை அறிக்கை கொடுத்தால் மட்டுமே தெரியும் யார் ஆக்கிரமித்தார்கள், எவ்வளவு ரூபாய்க்கு இதுக்கு முன்னாடி அது குத்தகை கொடுக்கப்பட்டதுங்கிற டீட்டெயிலாம் கிடைக்கும்னு சொல்றீங்க. நேர்களே, மீண்டும் அடுத்த வார நிகழ்ச்சியில் அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் சொன்ன மாதிரி பாழியில் வெளிவந்த விஷயம், பக்தர்கள் திடீர்னு கியூஆர் கோடு யாரோ தனிநபருக்கு போகிறதுன்னு பார்த்து அவங்க பதட்டப்பட்டு வெளியே வந்து இப்போ நம்மகிட்ட இப்போ இந்த சோஷியல் மீடியா இருக்கிறதுனால பரவலாக வெளிப்பட்டு வந்துடுது. ஆனால் இதே மாதிரி எவ்வளவோ தவறான வழியில் கோவில் சொத்துக்களை கையகமாடி அது தவறான வழியில் கோவிலுடைய வருமானத்தை கையகப்படுத்தி நிறையா இன்ஸ்டன்சஸ் இருக்குது. அது எதனால் இந்த மாதிரி நடக்குது, அதுக்கு யார் பொறுப்பு, அவங்களுக்கு உரிய தண்டனை கொடுத்து அந்த மாதிரி பண்ணதாக hrce சரித்திரத்தை ரொம்ப மிக மிக குறைவு. தமிழ்நாட்டு கோயில்கள் பொறுத்தவரை கிட்டத்தட்ட பதினேழு லட்சம்க்கு மேற்பட்ட ஆடிட் ஆப்ஜெக்ஷன்ஸ் என்ன சொல்லுது, அதை ரிசால்வ் பண்ணாமையே இருக்குது இன்னமும்.
ஆடிட் ஆப்ஜெக்ஷன். ஆனால் இது இதை பார்க்கும்போது தவறுகள்ங்கிறது வேற, கொள்ளைங்கிறது வேற. இந்த பகல் கொள்ளை அப்படிம்பாங்க. கண்ணுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு வேறு ஒருவர் நபருடைய அமௌண்ட்டுக்கு கோவிலுக்கு கொடுக்கக்கூடிய காணிக்கை போகுதுங்கும்போது
இதெல்லாம் ஒன்றுமே இல்லையே. நிறைய ஃபிக்ஸட் டெபாசிட்டே இஓ பேரில் போட்டு வச்சிருக்கிறாரே. பழைய அந்த நீங்கள் பதினேழு லட்சம் ஆப்ஜெக்ஷன் பார்த்தாக்க கோவிலுடைய ஃபிக்ஸட் டெபாசிட்டு இஓ பேரில் இருக்குது.
இது புது தகவலாக இருக்குது சார்.